போடுதா? நமஸ்காரம். இவர் வந்து மெய்வழி அந்தோணிசாமி னாடர், மெய்வழி சாதாரண ஆனந்தருடைய குமாரன். இவங்க வந்து 1940லேருந்து மெய்வழியில் இருக்கிறாங்க. இப்போ இவங்க வயசு வந்து 86. இன்றைக்கி நம்ம இவங்ககிட்ட தான் பேச போகிறவங்க எப்படி சேர்ந்தாங்கிறத பற்றி. புரியுதா? நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் எந்த வருஷம் வந்தீங்க? உங்கள்
1966இல் வந்தேன்.
சரி
அங்கே வந்து சபையில் சேரணும்னு சொன்னேன்.
சரி. உங்களுக்கு உங்கள் அப்பாலாம் சேர்ந்துட்டாங்க சின்ன வயசுலேயே.
அவங்க அம்மா சேர்ந்துட்டாங்க.
சரி
நான் 66இல் சேர்ந்தேன்.
சரி.
இப்போ வந்து நீ கிரீவம் கேட்டாங்க,
ம், என்னண்ணே?
சபையில் சேரணுமா அப்படின்னு.
ஆ ஆ
ஆமான்னு. சரி, ஃபோன் நீங்கள் என்ன பேருன்னாங்க.
ஆ.
பேர் சொன்னேன், அந்தோணி சாமி.
அப்பயும் இது ஒரே இதே பேர் தான்.
அதே பேர் தான், அந்தோணி சாமின்னு சொன்னேன்.
ஆ ஆ.
சரி, உன்கிட்ட என்ன என்ன கேட்கணுமோ, என்னத்தை கேட்க, நீ போய் சேர்ந்துக்கோ.
ம். நீங்கள் கேட்டீங்க ஏதாச்சும் கேட்கணுமான்னு.
ஆமாம்.
ஆ
இல்லை, நான் நின்றுவேன்.
ஆ
நான் பார்த்துட்டு உங்கள்கிட்ட என்ன கேட்குறது, நான் நீ போய் சேர்ந்துக்கோ அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ ஆ. சரி
அப்புறம் சேர்ந்துக்கிட்டேன்.
சரி சரி.
காசாயம் வேணும்னு கேட்டேன்.
அப்பயேவா?
அப்பயே கேட்டேன், காசாயம் வாங்கிக்கலாம், நீ இப்போ போய் சேர்ந்துக்கோ அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ. ம்
சரின்ட்டு வந்துட்டேன்.
ம்
அப்புறம் அதான் அவ்வளோதானா.
ம். கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க. ஆ
ராஜகம்பீரத்தில் உபதேசம் வாங்கினேன்.
ஆ, ஒரு நிமிஷம். ஆ, சொல்லுங்கள்.
ராஜகம்பீரத்தில் உபதேசம் வாங்க உட்காந்துருந்தேன்.
ஆ, ராஜகம்பீரத்திலே வாங்கிட்டீங்க.
ஆமாம், உபதேசம் வாங்கினது
ஆ ஆ ஆ
அங்கே வாங்கி அங்கே ராஜகம்பீரத்தில் தான் 10 பேர் வாங்கினாங்க.
ஆ. சரி, அதில் நீங்கள் ஒருத்தர்.
நான் ஒருத்தர்.
சரி சரி சரி. அப்புறம் வந்துட்டீங்க. இது வேறு சின்ன வயசில் வேறு என்ன ஞாபகம் இருக்குது?
சின்ன
சாலையில் தெய்வத்துக்கிட்ட.
சாலையில் தெய்வம் கூப்பிட்டாங்க.
ஆ. ம்
வணக்கம் வணக்கம்னு.
ம்
சரி, நீங்கள் எங்கே போகிற, என்ன எங்கே அப்படின்னாங்க.
ம் ம்
சரி, நான் அங்கே இருக்கேன்னு.
ம்
சரி போ இரு அப்படின்னாங்க.
ம். தடுமாறுறேன்.
ம்.
அப்புறம் என்ன செய்ய, இன்னும்
ம், சரி. திருவிழாலாம் பார்த்த ஞாபகம்லாம் இருக்கா? திருவிழாவில் தெய்வத்தை பார்த்தது அந்த மாதிரி ஏதாச்சும் ஞாபகம்?
திருவிழாவில் வைகாசி திருவிழாவுக்கு வந்தேன்.
ஆ ஆ
பார்த்தேன், தெய்வத்தை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அங்கே சிம்மாசனத்தில் உட்காந்துருந்தாங்க.
ஆ ம்
போய் வணக்கம் பண்ணேன்.
ம்
வணக்கம் பண்ணிவிட்டு அவன் வந்தேன்.
ம் ம். உங்கள் ஐயா என்ன சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு? என்ன படிக்கணும், எப்படி தெய்வத்தை பற்றிலாம் பேசுவாங்களா உங்கள் ஐயா? உங்கள் ஐயா?
ஆ
ஆ
தெய்வத்தை பற்றி பேசினாங்க.
ஆ. உங்கள் ஐயா என்ன சொல்லுவாங்க தெய்வத்தை பற்றி?
அதான் ஞாபகம் இல்லைப்பா.
அப்படியா?
ஆ.
மறந்துருச்சு.
அவர் எந்த வருஷம் சேர்ந்தார் ஐயா?
ஐயா.
ஐயா ஐயா தெய்வத்தை பற்றி கேட்டார்.
ஆ ஆ
போய் போய் சபையில் சேர்ந்துக்கோ,
ஆ ஆ.
நான் இங்கே என்ன செய்ய
பாஸ் பண்ணுங்க. பாஸ்ன்னு ஒரு பட்டன் இருக்கும் பாருங்க. ரெண்டு கோடு இருக்கா? இல்லை ஓடுதாப்பா?
தெய்வம்
இல்லை, எந்த வருஷம் வந்தார் உங்கள் ஐயா?
46இல்.
46லேயே வந்துட்டாரா?
ஆ.
சரி.
இங்கே வந்து மதுரைக்கு 40ல் வந்தோம்.
ஆ
இங்கே வந்து 46இல் சேர்ந்தோம்.
ஆ
அதுக்கு முன்னாடி ராஜமேரத்தில் மதுரை ஏழரை கிட்ட தெய்வம் இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ம்
அதெல்லாம் தெரியாது. இங்கே வந்து 46, 47இல் இங்கே வந்துட்டாங்க.
ஆ ஆ.
மதுரைக்கு வரும்போது எந்த ஊர்ல இருந்தீங்கன்னு கேளுங்க.
இங்கே வந்துட்டாங்க.
மதுரைக்கு வர்றதுக்கு முன்னாடி எந்த ஊரில் இருந்தீங்க?
மதுரைக்கு வர முன்னாடி விருதுநகரில் இருந்தோம்.
விருதுநகரில் இருந்தீங்களா?
ஆமாம்.
அதெல்லாம் ஞாபகம் இருக்குது நல்லா உங்களுக்கு.
ஆ.
ஆ, சரி சரி சரி. அப்புறம் தெய்வத்திட்ட வந்து
விருதுநகரில் இருக்க 7, 8 வயசு.
அப்படியா?
ஆ.
ஆஹா. ஃபஸ்ட்டு அப்புறம் உங்கள் ஐயா தான் சேர்ந்தாரு, அப்புறம் நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க.
ஆமாம், மதுரைக்கு வந்த பிறகு தான் சேர்ந்தது.
ஆ அப்படியா? பாட்டெல்லாம் பாடுவீங்களா? பாட்டெல்லாம் எதுவும் ஞாபகம் இல்லை?
இல்லை,
ஆ
ஞாபகம் இல்லை.
அப்படியா? சரி சரி சரி. இப்போ எத்தனை வருஷமாக சாலைக்கு புதுக்கோட்டைக்கு எத்தனை வருஷமாச்சு வந்து? புதுக்கோட்டைக்கு ஏன் வந்தீங்க?
புதுக்கோட்டைக்கு வந்து
ஏன் வந்தீங்க?
இங்கே சாலைக்கு வர்றதுக்கு பக்கமாக இருக்கும்னு சொல்லி இங்கே புதுக்கோட்டைக்கு வந்தோம்.
ஆ ஆஹா.
அங்கே வேலைக்கு கடைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு
ஏன் அப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாரா உங்க ஐயா எல்லாத்தையும்?
மதுரையில் இருக்கும்போது மில்லில் இருந்தேன்.
ஆ
இங்கே வரும்போது இப்போ 1970ல் மாதிரி புதுக்கோட்டைக்கு வந்தோம்.
ஆ ஆ
இங்கே புதுக்கோட்டைக்கு வந்தால் பக்கமாக இருக்குது, புதுக்கோட்டையில் இருக்கலாம்னு சொல்லி
ஆ. வருமானத்துக்கு என்ன பண்ணாங்க?
கடையில் வேலை பார்த்தேன்.
அப்படியா?
புதுக்கோட்டை கடையில், சாக்கு கடையில் வேலை பார்த்தேன்.
ஆ. சாக்கடையில் வேலை பார்த்தீங்க, சாலைக்கு வர்றதுக்கு பக்கமாக இருக்குங்கிறதுக்காக.
பக்கமாக இருக்கணும். ஆமாம்
ஆ, அதனால இங்கே வந்துட்டீங்க.
ஆமாம். உசிலங்குளத்தில் வீடு.
ஆ. அப்போல்லாம் எப்படி அடிக்கடி சாலைக்கு வந்துட்டு வந்துட்டு போவீங்களா புதுக்கோட்டையில் இருக்கிறப்ப?
ஆமாம், வருவோம்.
ஆஹா, அப்படியா?
மாதம் ஒருக்கா வருவோம்.
சரி சரி சரி. உங்கள் எத்தனை எல்லா எல்லா பிள்ளை எல்லாருமே மெய்வழியில் தான் இருக்கிறாங்க அப்போ?
ஆமாம், எல்லோரும் மாதிரி அதில் தான் இருக்காங்க.
ஆஹா, சரி சரி சரி. அப்புறம் வேறு என்ன சுற்றி கேட்குறது?
இதெல்லாம் டெலீட் பண்ணிக்கலாமா?
ம், பாஸ் பண்ணிடுங்க.
முதலிருந்து படிக்கவா?
ஆ, படிங்க.
ஈசனாம் ஞானி இருந்துள்ள தே இருப்பதே முத்திதானந்த தேசிகன் ஏவல் செய்பவன் காலின் சென்னையில் இருப்பது அன்னே.
ஆ ஆ ம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஆஃப் பண்ணி.